வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வைகாசி மாத சிறப்புகளை பற்றி பார்க்கலாம் மற்றும் முருகப்பெருமானுக்கே உரிய மாதமாகிய வைகாசி விசாகத்தை பற்றி அதனுடைய சிறப்பு மற்றும் வழிபாடு மற்றும் விரதமிருந்து எப்படி நாம் வழிபட வேண்டும் என்பதையும் நாம் முழு விவரமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது பொதுவாகவே ஆடி என்றால் அம்மன், மாசி என்றால் மகம், சித்திரை என்றால் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா. அதே போன்று வைகாசி என்றால் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. அதாவது வைகாசி விசாகத்தில்தான் முருகப்பெருமான் அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. நாம் இன்னைக்கு வைகாசி மாத சிறப்புகள் மற்றும் வைகாசி விசாகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்காக விஷ்ணு பகவான் நரசிம்மமூர்த்தியாக அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. அதாவது வைகாசி சுக்லபட்ச திருநாளாக கருதப்படுகிறது. வைகாசி சுக்லபட்ச சதுர்த்தி நாள் அன்றுதான் விஷ்ணு பகவான் நரசிம்ம மூர்த்தியாக அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் இந்த வைகாசி மாத சிறப்பு என்றால் மதுரையில் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் திருவாதிரை நட்சத்திரம் முதல் பத்து நாட்கள் முதல் வைகாசி நட்சத்திரம் வரை வசந்தோற்சவம் நடைபெறும். இந்த வைகாசி மாத அனுஷ நட்சத்திரத்தில்தான் காஞ்சி காமகோடி பீடாதிபதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவதாரம் செய்த நாளாக கருதப்படுகிறது. அனைத்து நாயன்மார்களும் அவதரித்த நாளாக இந்த வைகாசி மாதம் கருதப்படுகிறது என்று புராணங்கள் கூறுகிறது.
திருச்சி உறையூரில் பத்து நாட்களாக இந்த வைகாசி விசாகம் பெரும் விழாவாக நடைபெறும். தஞ்சாவூரில் சாரங்கபாணி குடந்தை சாரங்கபாணி என்ற திருக்கோயிலில் பத்து நாள் வைகாசி விசாகம் பெருவிழாவாக நடைபெறும். இப்பொழுது வைகாசி விசாக சிறப்புகளை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்த நாளாகும். புத்த மதத்தவர்கள் புத்தர் அவதரித்த நாளாக இந்த வை வைகாசி விசாகம் கருதப்படுகிறது. மேலும் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு தண்டனை கொடுக்கின்ற யமதர்ம ராஜா அவதரித்த நாளாக இந்த வைகாசி விசாக நாள் கருதப்படுகிறது என்று புராணங்கள் கூறுகிறது. பாண்டவர்களுள் ஒருவரான அர்ஜுனருக்கு சிவபெருமான் பாசுபசாஸ்திரம் வழங்கிய நாளாக வைகாசி விசாகம் கருதப்படுகிறது. மேலும் இந்த வைகாசி விசாகத்தில்தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறிய வள்ளலார் வடலூரில் சத்திய ஞான சபை நிறுவனத்தை ஏற்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரியில் உள்ள பகவதி அம்மனுக்கு ஆராட்டு விழா என்ற ஒரு விழா நடக்கும். அந்த விழா இந்த வைகாசி மாதத்தில்தான் பத்து நாட்களுக்கு நடக்கும் என்று கருதப்படுகிறது. நாமக்கல்ல பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு என்ற ஊரில் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் வைகாசி விசா பதினான்கு நாட்கள் நடைபெறும் என்று கருதப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் பார்த்தோம்னா கூழவந்தல் என்கின்ற ஊரில் பேசும் பெருமாள் என்கின்ற கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வைகாசி விசாகம் பதினஞ்சு நாட்கள் நடைபெறும் வழக்கமாக கருதப்படுகிறது. அதாவது வைகாசி விசாகத்தன்று ராமநாதபுரத்தில் உத்தரகோச மங்கை என்ற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் அக்னி தீர்த்தம், அந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வணங்கி நாம் பூஜை செய்தால் நமக்கு அனைத்து தோஷங்களும் பாவங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் அக்னி தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் போகும் என்று அக்னி புராணம் கூறுகிறது. திருவானை கோயிலில் ஏக வசந்தம் நடைபெறும். அங்கு ஜம்புகேஸ்வரர் கோயிலில் பகவானுக்கு அன்னாபிஷேகம் மற்றும் பால் நைவேத்தியமாக படைக்கப்படும். மேலும் வைகாசி விசாகம் விழாவாக நடைபெறும்.
மேலும் வைகாசி விசாகத்தன்று காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் கருட சேவை நடைபெறும் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் வைகாசி விசாகத்தன்றுதான் திருமழப்பாடியில் சிவபெருமான் திருநடனம் ஆடியதாக புராணங்கள் கூறுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தில், அதாவது ஆந்திராவில் சிம்மாசலம் என்கின்ற ஊரில் நரசிம்ம பெருமானுக்கு வருடம் முழுவதும் சந்தனக்காப்பு அணிவிப்பார்கள். ஆனால் அன்றைய தினம், அதாவது வைகாசி தினத்தன்று சந்தனக்காப்பை நீக்கிவிட்டு நரசிம்மராக பெருமாள் காட்சி அளிப்பார் என்று புராணங்கள் கூறுகிறது. நரசிம்ம பெருமான் முழு பொலிவுடன் காட்சி அளிப்பார் என்பது ஐதீகம். என்ன அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் வைகாசி மாத சிறப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். மேலும் வைகாசி மாதத்தில் முருகப்பெருமான் அவதரித்த நாள் என்று முழு விவரமாக நாம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுகிறது. மேலும் புண்ணியம் கிட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.